அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். எக்ஸ் கதிர் நிறமாலைமானி கண்டுபிடித்த நோபல் பரிசு பெற்ற இயற்பியலாளர் வில்லியம் லாரன்ஸ் பிறந்த தினம் இன்று. வில்லியம் லாரன்ஸ் பிராக் மார்ச் 31, 1890களில் ஆஸ்திரேலியாவில் அடிலைடு நகரில் பிறந்தார். பில்லி எனப்பட்ட இவர் சிறுவயது முதலே மிகவும் சுறுசுறுப்பாக இருந்து கணிதம், அறிவியல் ஆகியவற்றில் ஆர்வம் செலுத்தினார். இவருக்கு 5 வயது இருக்கும்போது 3 சக்கர வண்டியிலிருந்து கீழே விழுந்து கால் முறிவு ஏற்பட்டது. இவரது தந்தை வில்லியம் ஹென்றி பிராக் எக்ஸ் கதிரை பயன்படுத்தி இவருடைய எலும்பு முறிவை சரி செய்தார். இதுவே ஆஸ்திரேலியாவில் எக்ஸ் கதிரை பயன்படுத்திய முதல் நிகழ்ச்சியாகும். இது மட்டுமல்லாது இவர் இயற்கை மீது நாட்டம் கொண்டவர். அதனால்தான் ஒரு நாள் கடலை பார்க்கும்போது இவர் ஒரு புதிய வகை மீனை கண்டுபிடித்தார். அந்த மீனிற்கு இவரது பெயரால் செப்லா பிராக்கில் என வழங்கப்பட்டுள்ளது. 15வது வயதில் அடிலைடு பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து 1908இல் கணிதத்தில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று பட்டதாரி ஆனார். இவருடைய தந்தை இயற்பியலிலும் கவனம் செலுத்துமாறு ஆர்வமூட்டினார். அவரும் அவ்வாறே செயல்பட 1911இல் இயற்பியல் பட்டம் பெற்றார். இவர் ஆய்வுகளில் ஈடுபட்டு பிராக் விதியை உருவாக்கினார். sodium chloride என்ற சேர்மம் sodium chloride என்ற மூலக்கூறுகளை பெறவில்லை. ஆனால் சோடியம் அயனிகளும் குளோரின் அயனிகளும் ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கான வடிவத்தில் அமைந்துள்ளன என கண்டறிந்தார். இந்த கண்டுபிடிப்பு வேதியியலில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. படிகங்களில் உள்ள அணுக்கள் அமைந்திருக்கும் விதத்தை இவர் ஆய்வு செய்தார். இவருடைய தந்தை எக்ஸ் கதிரின் கதிரியக்கம் பற்றியும் விளக்கினார். எனவே இந்த கண்டுபிடிப்புகளுக்கு தந்தைக்கும் மகனுக்கும் 1915இல் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இதை பெறும்போது இவரின் வயது 25. மிக இளம் வயதில் நோபல் பரிசு பெற்றவர் பிராக் ஆவார். பிராக் நோபல் பரிசு மட்டுமின்றி பல பரிசுகளையும் வென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிராக் ஜூலை 1, 1971இல் தனது 81வது அகவையில் உடல் நலம் குன்றி இவ்வுலகை விட்டு பிரிந்தார். நன்றி, வணக்கம்.